Hi all, welcome to Kokila life. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறோம்னா, நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபார்ம் ஹவுஸ் மீன்ஸ் நாங்கள் வளர்க்குற கோழி, ஆடு, இதுதான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் வந்து நிறைய லாபமும் வரும், நிறைய நஷ்டமும் வரும். எதாக இருந்தாலும் நம்ம வந்து மனசுக்கு வந்து முழு நம்பிக்கையோடு நம்ம கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும். லாபம் வரும்போது ஆஹா ஓஹோன்னு இருந்துட்டு நஷ்டம் வரும்போது நம்ம நொறிஞ்சு போய் உட்காரக்கூடாது. நீங்கள் யாராவது ஆடு மாடு கோழிலாம் வளர்த்துறீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எதாக இருந்தாலும் நான் டேக் கேர் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதையே கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்காரு. இது நாங்கள் என்றைக்கு போயிருந்தோம்னா, எங்களோட ஃபார்ம் ஹவுஸுக்கு நம்மளுக்கு தைப்பூசம் வந்ததில் அன்றைக்கி தான் நாங்கள் போயிருந்தோம். காலையிலே வீட்டில் பூஜைலாம் முடிச்சுட்டு சாமியை வந்து மனசுக்கு நிறைவாக கும்பிட்டு முடிச்சுட்டு, எப்போவுமே வந்து நாங்கள் வருஷத்துக்கு ஒரு வாட்டி வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸில் போய் பொங்கல் வைப்பாங்க. லாஸ்ட் டைம் வந்து காணும் பொங்கல் அன்றைக்கி தான் பொங்கல் வச்சுருந்தாங்க. பட் இந்த வாட்டி வந்து தைப்பூசம் அன்றைக்கி பொங்கல் வைக்கலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பி போயாச்சு. நாங்கள் வந்து இந்த ஆடு வந்து ஒரு குட்டியிலேருந்து தான் ஆரம்பித்தோம். பட் வந்து நிறைய லாஸ் ஆகிருக்கு இந்த ஆடு வளர்க்குறதுல. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறார், அதை விடாமுயற்சியாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கார். அவருக்கு வந்து ரொம்பவே பிடிச்ச ஒன்று, வாயிலா ஜீவன் கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து ரொம்பவே பிடிச்சி ரொம்ப ஆசைப்பட்டு செய்வார் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும்.
இப்போ எங்கேயாவது நம்ம போயிட்டுருக்கோம்னு நினச்சிக்கோங்க, திடீர்னு நடுவில் வந்து ஆடு மாடு கோழி இதெல்லாம் பார்த்துட்டாருன்னா மனுஷன் அங்கேயே நின்றுவார். அங்கேயே நின்றுட்டு அதுங்களை கொஞ்சம் ரசிச்சுட்டு
அதுங்க பண்ணுறதெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு வருவார். அவருக்கு வந்து ரொம்ப ஆசை, நல்லா பெரிய லெவலில் போகணும்னு சொல்லி மனுஷன் ஆசைப்பட்டு செஞ்சார். பட் வந்து நம்மளால பெரிய லெவலில் போக முடியலனா கூட கொஞ்சம் சுமாரான லெவலில் அப்படியே போய்கிட்டே இருக்கு கடவுள் புண்ணியத்தில். இது நல்லா ரீச் ஆகணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எந்த ஒரு இது பண்ணாலும் நம்மளுக்கு வந்து கஷ்டமும் வரும், நல்ல ஹாப்பினஸும் நம்மளுக்கு கிடைக்கும். அது என்ன லாபமும் வரும், நஷ்டமும் வரும். எதாக இருந்தாலும் நம்ம வந்து சமாளிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் வந்து நம்ம வந்து செட் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி வச்சா தான் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம டேக் கேர் பண்ண முடியும். லாபம் வரும்போது ஆஹா ஓஹோ அப்படி இப்படின்னு பண்ணிவிட்டு நஷ்டம் வரும்போது நம்ம தளர்ந்து போய் உட்காரவே கூடாது. எதாக இருந்தாலும் ஓகே நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நாள் வந்து விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அடையும். ஆனால் வந்து நம்ம வந்து நம்மளோட உழைப்பை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சும்மா எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டோம், எல்லாமே அதுவே பெருகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விடவே விடக்கூடாது. நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு உயிர் வளரணுன்னா கூட வந்து நம்மளோட எஃபெக்ட் வந்து அந்த இடத்துல இருந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஆனால் வந்து இதில் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம வந்து எதாக இருந்தாலும் நம்ம கஷ்டப்படணும், நம்மளோட முயற்சி வந்து அதிக அளவு போடணும். இப்போ வந்து கொஞ்சமாக லாபம் வருது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்மளோட எஃபெக்ட் அந்த இடத்துக்கு வேணும்னு அர்த்தம். பட் வந்து நஷ்டம் வருதுன்னு சொல்லிட்டு என்றைக்குமே வந்து தளர்ந்து போகவும் கூடாது.
எனக்கு வந்து ரொம்ப ஆசை, இதுமாதிரி நடுவில் வீடு, வீடை சுற்றி ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. பட் அது வந்து ஃப்யூச்சரில் நடக்கலாம், கண்டிப்பாக நடக்கும்.
இந்த ஆட்டுக்குட்டி வந்து ஃபஸ்ட்டு இப்போ நான் இருக்கிற வீட்டில் தான் இருந்தது. கொஞ்சம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து பொன்னேரியில் இருந்தது. அங்கேருந்து கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கிட்ட வந்து ஒரு வருஷம் ஒரு 8 மாதம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ மறுபடியும் வந்து பொன்னேரிக்கே நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம். இங்கே இருக்கும்போது எவ்வளோ அட்டகாசம் பண்ணோம் தெரியுமா பாப்பா. சுமார் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோன்னா, இந்த ஆட்டுக்குட்டி என்னை பார்த்தா பயந்து ஓடும். இப்போ பார்த்தா பயப்படவே மாட்டுது. அது மைண்ட் செட்டு போல். என் ஏரியாவுக்கு தானே நீ வந்திருக்க, உன் ஏரியாவுக்கு நான் வந்தால் தானே பயப்படணும், இப்போ நீ என் ஏரியாவுக்கு தானே வந்திருக்க அப்படின்னு சொல்லி பயப்படாமல் நிற்கிதுங்க. அது நிறைய அட்டகாசம் பண்ணும். ஒரே ஒரு பக்கம் காமெடியாகவும் இருக்கும், ஒரு பக்கம் வந்து இரிட்டேட்டிங்காகவும் இருக்கும். இங்கே இருக்கும்போது ரொம்ப நம்மளுக்கும் மைண்ட் வந்து நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். பட் வந்து ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும், இவ்வளோ வேலை வைக்குதே அப்படின்னு. இப்போ வந்து பொன்னேரி போயிட்டு நல்லா ஃப்ரீயாக ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நல்லா கொஞ்ச நேரம் உட்காந்து நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு பொங்கல்லாம் வச்சு சாமிலாம் கும்பிட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயாச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். subscribe பண்ணி பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Okay, bye, thank you.